மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
ஜெர்மனியில் உயர்கல்வி படிக்கின்ற சர்வதேச மாணவர்களில் சீனாவை இந்தியா விஞ்சியது. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்றாயிரம் இந்திய மாணவர்கள் இப்போது ஜெர்மனியில் இருக்கின்ற பல்வேறு கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் சேர்ந்திருக்கின்றனர். ஜெர்மனியில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்தாயிரமாக உயரும் என்று அந்நாட்டு தூதரக அதிகாரிகள் நம்புகின்றனர். மற்ற மேற்கத்திய நாடுகளுடன் ஒப்பிடும்போது ஜெர்மனியில் கல்விக்கான செலவு குறைவாக இருக்கிறது. ஏனெனில் பெரும்பாலும் பொது நிதியிலிருந்து உயர்கல்விக்கான செலவுகள் செய்யப்படுகின்றன. ஒரு மாதத்திற்கு உணவு, வாடகை, தினசரி போக்குவரத்து மற்றும் பொழுதுபோக்கு உள்ளிட்ட செலவுகளுக்கு சுமார் தொள்ளாயிரத்து ஐம்பது யூரோக்கள் போதுமானது. மேலும் இப்போது இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பட்டப்படிப்புகள், குறிப்பாக முதுகலை மற்றும் பிஎச்டி ஆங்கிலத்தில் கற்பிக்கப்படுகின்றன. சர்வதேச மாணவர்களுக்கு மூன்றாவது மிகவும் பிரபலமான நாடாகவும் ஆங்கிலம் பேசாத நாடுகளில் முதல் நாடாகவும் ஜெர்மனி இருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஜெர்மனியால் இந்திய மாணவர்களுக்கு பதினாறாயிரத்து எண்ணூற்று ஐம்பது புதிய விசாக்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்று இந்தியாவில் இருக்கிற ஜெர்மன் தூதரக தகவல்கள் தெரிவிக்கின்றன.